அப்பா ஷூட்டை முடிச்சுட்டு ஈவினிங்காக வந்துடுவேன், சரியா? இருங்க இரு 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 இரு, அப்பா தூக்குறேன் தூக்குறேன்.
ஷையூ இங்க வாங்க, அப்பா போகட்டும்.
பாய். அம்மா கிட்ட போ. போயிட்டு வந்துடுறேன் அப்பா ஷூட்டுக்கு. ஷூட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன் சாமி. ஆ, போயிட்டு வந்துட்டுமா? போயிட்டு வந்துட்டுமா? பாய் சொல்லுங்க, பாய் சொல்லுங்க அம்மா கிட்ட.
எங்க அப்பாக்கு அப்பா கூட போறியா நீ? எனக்கு ஜாலி தான், நீ போ போ. Bye bye.
பாய். போறீங்களா? உட்காருங்க. டாடா பாய். சீதா சீதா பாய். விளையாடு விளையாடு, இங்க பாரு, விளையாடு விளையாடு. இதோ பாரு, ball ball. B for ball, B for ball. விளையாடுறீங்களா? ம், வச்சுக்கோங்க. அப்பா வந்துடுறேன், ஓகேவா? டாடா.
ஷையூ
ஷையு ஷூட்டுக்கு அப்புறம் அம்மா அப்பா போயிட்டு சீக்கிரம் வந்துடுறேன். அம்மா கூட இரு. ஷேரா.
ஷையூ என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? என்ன நினைச்சிட்டு இருக்க? ஃபுல் டே என் கூட தான் இருக்கணும், தெரியுமா தெரியாதா உனக்கு?
No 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 no
ஆ, யார் கூட இருக்கணும் ஃபுல் டே? அப்பா கொஞ்ச நேரம் தான் உன் கூட இருப்பாங்க. ஷையூ இங்கே பாரு, அம்மா பாரு. கம் here, அம்மா கிட்ட வா. அம்மா கிட்ட வர மாட்டியா? வரமாட்டியா? என்கிட்ட வருவியா வரமாட்டியா?
no no.
No Noah?
சரி
எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் ரொம்ப ஹாப்பியாக இருப்பேன். பை பை.
சரி, அம்மாட்ட போடா போடா.
வாங்க வாங்க, அம்மா கிட்ட வாங்க. வா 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 வா, என்கிட்ட வா. வரமாட்டியா?
போ சாமி, அப்பா ஷூட்டுக்கு போயிட்டு வரேன்டா.
அப்பாவுக்கு டைம் ஆயிடுச்சு, வா.
டைம் ஆயிடுச்சு சலம். ஜிஜிஸ்கி.
வாடி தங்கம், வாடா.
போடா போடா.
ஏனோ
போயிட்டு வந்துடுறேன் சாமி. ம் சரி, ஓகே. இந்தா போடா. ம் அம்மாட்ட போடா.
வாடா வா.
Very good.
உசாருடா. இங்க வா வா, எங்கிட்ட வா, அம்மா கிட்ட வா.
போமா.
அம்மா கிட்ட வாடி பட்டோ.
சரிடா, அப்பா டைம் ஆயிடுச்சுடா.
வாடா வாடா வாடா, அம்மா கிட்ட வாடா, அம்மா கிட்ட வாடா.
பட்டோ டைம் ஆயிடுச்சுடா.
லே இங்க வா, அம்மா கிட்ட வா.
சரி ஓகே. ம்
தங்கமயில் இங்க வா. என்னடா இது, என்ன ஓவரா பண்ணிட்டு இருக்க ஷையோ?
ம்
ஷையோ
அப்பா போகணுமா நான் ஷூட்டுக்கு? அப்பா போகணும் தானே?
எனக்கெல்லாம் நீ பாய் சொல்ல தேவையில்ல, அப்பாவுக்கு பாய் சொல்லிட்டு கம் இங்க வா.
இங்க விளையாடலாம், அப்படியே இங்க விளையாடலாம் அப்படியே. இங்க பாருமா, பால்லாம் இருக்கு பாருமா. குட்டி குட்டி பால்ஸ்லாம் இருக்கு பாருமா. இங்க பாருமா, இங்க பாருமா. பால் ஆரஞ்சு விளையாடுங்க, ஓகேவா? டைம் ஆயிடுச்சு சைரா. விழுந்துடாத.
ஷையோ, இங்க வந்துரு. அம்மா அடிப்பேன். அப்பாவை போக வச்சுட்டு உன்னை அடிப்பேனா? பாப்பா வா. ஷையு, இங்க பாரேன். ஷையு, டேய்.
போடா.
வா, அம்மா கிட்ட வா. Come here. எங்க எங்க எங்க? டெய்லி விட்டு விட்டுட்டு போயிடுறல்ல, அதான் உஷாராயிட்டா.
வந்துடுறேன் வந்துடுறேன் சாமி, சாமி ப்ளீஸ்டா. அப்பா வரேன்டா.
எனக்கு ஜாலி தான், எனக்கு ஜாலி தான். அந்த பேக்கை போட்டு தூக்கிட்டு போ. கொஞ்ச நேரம் தான் நான் அப்பாவை தேடுவேன், அப்புறம் அம்மா கிட்ட தான் வரணும். ஒழுங்கா வந்துடு.
போடா. ஃபோன் வந்துச்சு, அப்பா போங்க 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 போங்க, அம்மாட்ட போங்க. புடி சித்தா, புடி சித்தா, டைம் ஆகுது சித்தா, புடி சித்தா.